இன்றைய பாடத்தில் சட்ட மேலவையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சட்ட மேலவை இதை ஹிந்தியிலேருந்து விதான் பரிஷத் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சட்ட மேலவை பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் நம்ம தமிழகத்தில் இருந்துச்சு. ஏன் இந்தியாவில் கூட சில மாநிலங்களில் இன்னும் நடைமுறையில் இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம சட்ட மேலவையை பார்க்க போகிறோம். ஒரு சட்ட மேலவை என்பது ஒரு மாநில சட்டமன்றத்தின் மேலவையாகும். ஒரு சட்ட மேலவை என்பது ஒரு நிரந்தர அவையாகும். இது கலைக்க முடியாது. இந்த சட்ட மேலவையுடைய உறுப்பினருடைய பதவிக்காலம் என்பது 6 ஆண்டுகள். இந்த 6 ஆண்டுகளில் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் தன்னுடைய பதவியை விலகுவார்கள். அப்ப இந்த அடிப்படையில தான் இந்த சட்டமன்ற மேலவை செயல்படுகிறது. அப்ப சட்ட மேலவையுடைய இந்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா துறை சார்ந்தவர்களாக இருப்பாருங்க. அதில் சில பேர் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு தொண்டு ஆற்றுறவங்க, இல்லை சேவை மனப்பான்மை இருக்கிறவங்க, ஒரு துறையை வளர்ச்சி அடைய கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்கள தான் இந்த ஒரு இடத்துக்கு நம்ம அழைச்சிட்டு வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ இந்த சட்டமேலோடைய தகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய குடிமகனாக பிறந்திருக்க வேண்டும். அவர் இந்திய நாட்டில் பிறந்திருக்கணும், ஒரு இந்தியராக இருந்திருக்கணும். நம்பர் 2, 30 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் இதோட தகுதியை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சட்டப்பேரவை, பாராளுமன்றம் அல்லது வேறு மாநில சட்டமன்றங்களில் உறுப்பினராக இருக்கக்கூடாது. அப்ப ஒரு சட்டமன்றத்தோட உறுப்பினராக இருந்துட்டு சட்ட மேலவையில் உறுப்பினராக இருக்க முடியாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துட்டு ஒரு சட்ட மேலோட உறுப்பினராக இருக்க முடியாது. வேறு மாநிலத்தோடைய சட்டமன்றங்களில் இருந்துக்கிட்டு உறுப்பினராக இருந்துட்டு இங்கே இருக்கக்கூடாது. அப்போ ஏதாவது ஒரு பதவியை தான், ஒரு பொறுப்பை தான் வகிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது, பாராளுமன்றம் அவ்வப்போது நிர்ணயிக்கும் தகுதிகளை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் இந்த சட்ட மேலவைக்கு அவங்க உறுப்பினராக தேர்ந்தெடுக்க முடியும். இப்ப தமிழக சட்ட மேலவையை பற்றி நம்ம பார்க்க போறோம். இப்ப தமிழக சட்ட மேலவை 1861 எங்க ஆங்கில கிழக்கிந்திய அரசாங்கம் ஆட்சி போது நம்ம பிரிட்டிஷ் இந்திய அரசு இந்திய கவுன்சில் சட்டத்தை ஏற்றுச்சு. 1861 இந்திய கவுன்சில் சட்டத்தை ஏற்றுச்சு. அந்த சட்டத்தின் மூலமாகத்தான் நம்ம என்ன தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் மேலவை உருவாக்கப்பட்டுச்சு. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நேரடியாக ஆட்சிக்கு வரும் பொழுது அவங்க பட்டய சட்டங்களை கொண்டு வந்தாங்க. 1858க்கு பிறகு ஆங்கில அரசு நேரடியாக விக்டோரியா மகாராணியுடைய நேரடி பார்வையில் காரன் வாலிஸ் அவருடைய தலைமையில் வைஸ்ராய் என்ற ஒரு பொறுப்பை, ஒரு புதிய பொறுப்பை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு ஆட்சியை இந்தியாவில் நடைபெற்றது. அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம். அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் தான் 1861 அந்த நாட்டில் இருக்கிறது மாதிரி நம்ம நாட்டிலையும் என்ன பண்ணாங்க, சட்ட மேலவையை கொண்டு வந்தாங்க. இந்த சட்ட மேலவையை கொண்டு வரும் பொழுது பல சட்டங்களை ஏற்றத்துக்கு இந்த அமைப்பு உறுதுணையாக இருந்துச்சு. அதாவது ஒரு முதல்ல இந்த அவை எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஆளுநருக்கு ஆலோசனைகளை முழுமையாக வழங்கும் ஒரு அவையாக இருந்துச்சு. ஒரு ஆளுநருக்கு தேவையான குறிப்புகளை கொடுப்பதற்கான ஒரு அவையாக இருந்தது. காலப்போக்கில் தான் இது மாற்றப்பட்டது. ஆக இந்த மேலவை வந்து காலப்போக்கில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எப்படி பரிணாம வளர்ச்சி அடையுது அப்படின்றத பார்க்க போறோம். 1919 மான்டெக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தின் வாயிலாக, இந்த சட்டத்தின் வாயிலாக சென்னை மாகாணத்தில் 1920 முதல் முறையாக சட்ட மேலவைக்கு தேர்தல் நடைபெற்றது. அப்பதான் வந்து நம்ம நாட்டில் ஒரு தேர்தல் முறையை அறிமுகப்படுத்தணும், ஒரு மறைமுகமான தேர்தலை நடைபெறுது. அப்படிதான் சில தலைவர்கள் ஒரு பொறுப்பு மிக்க ஒரு பொறுப்புக்கு வர்றதற்கு சில வழிமுறைகள் வகுக்கப்பட்டுச்சு. அப்ப 1921 ஜனவரி 9 சென்னை சட்டமன்றம் முதன் முதல்ல செயல்பட தொடங்கியது. 1921 ஜனவரி 9 சென்னையில் இருக்கிற சட்டமன்றம் செயல்பட தொடங்கியது. 1921 ஜனவரி 12 இந்த சட்டமன்றத்தை முறையாக ஆளுநர் துவக்கி வைத்தார். 1935 இந்திய அரசு சட்டத்தின்படி 1/4/1937 சென்னை சட்டமன்றம் ஈரவை கொண்ட சட்டமன்றமாக மாற்றப்பட்டது. அப்ப 1935 இந்திய அரசு சட்டம், அந்த சட்டத்தில் தான் நம்ம ரிசர்வ் பேங்க் இந்தியாவுக்குள்ள செயல்பட தொடங்குது.
அந்த சட்டத்தின் மூலமாக தான் மத்திய அரசு பட்டியல், மாநில அரசு பட்டியல், இந்த கன்கரண்ட் லிஸ்ட், பொது பட்டியல் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த பட்டியல்லாம் அதில் தான் வருது. அந்த அடிப்படையில் தான் நம்மளுக்கு என்னது இருக்கு, ஈரவை சட்டமன்றங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ 1937 தான் சென்னை சட்டமன்றம் ஈரவை சட்டமன்றங்களாக செயல்பட தொடங்கியது. 86 சட்ட மேலவை நீக்க மசோதா கொண்டு வந்து 1986 நவம்பர் 1 இந்த சட்ட மேலவை கலைக்கப்பட்டுச்சு. அப்ப 1986 சட்ட மேலவை உறுப்பினருடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு 63 பேர்கள் இருந்தாங்க. இந்த சட்ட மேலவையுடைய முதல் தலைவராக, சட்ட மேலவையுடைய முதல் தலைவராக இருந்தவர் யாருன்னா ஸ்ரீ பெருங்காவூர் ராஜகோபாலாச்சாரியார். ஸ்ரீ பெருங்காவூர் ராஜகோபாலாச்சாரியார். அல்லது சட்ட மேலவையுடைய கடைசி தலைவராக இருந்தவர் வந்து ம.பொ. சிவஞானம் அவர்கள். அப்ப ஒரு சட்ட மேலவை வந்து மாநிலத்தில் இருக்கிற சின்ன சின்ன ஊர்களில் இருக்கிற சில துறை சார்ந்த விஷயங்களையும் பொது விஷயங்களையும் ஒரு பேசுவதற்கு, ஒரு முடிவெடுப்பதற்கு, ஒரு கொள்கை ரீதியான முடிவெடுப்பதற்கு, சில சட்டங்களை அமுல்படுத்துவதற்கு இந்த மேலவை பயன்பட்டிருக்கின்றது. ஆக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகுதான் இந்த சட்ட மேலவை நாம் அதை கலைக்க நேரிடுகிறது. இது அரசு எடுக்கிற ஒரு கொள்கை முடிவு. அப்போ ஒரு கொள்கை முடிவு என்பது ஒரு அரசு எடுக்கின்ற ஒரு சட்ட மேலவையை நாங்கள் கலைக்க போகிறோம், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்த வேண்டும். ஒரு சட்டமன்றத்தில் ஏற்படுத்தணும். அந்த சட்டமன்றத்தில் ஏற்படுத்தின தீர்மானம் 2/3 மெஜாரிட்டி, பெரும்பான்மையானவர்கள் அதை ஆதரிக்க வேண்டும். அப்படி ஆதரித்ததை கவர்னருக்கு அனுப்ப வேண்டும். அதை கவர்னருக்கு அனுப்புவது மட்டுமல்லாமல் அதை பாராளுமன்றத்தில் விவாதம் செய்யப்பட்டு அதன் மூலம்தான் நம்ம இந்த சட்ட மேலவையை நாம் கலைக்க முடியும். அதே சட்ட மேலவையை திரும்ப கொண்டு வர வேண்டுமானால் இத்தகைய முடிவை சட்டமன்றத்தில் ஏற்படுத்தப்பட்டு அனைவரும் ஒரு கொள்கை முடிவாக எடுக்கப்பட்டு அதோட முக்கியத்துவத்தை ஆராயப்பட்டு அது கவர்னருக்கு அனுப்பப்பட்டு அதன் மூலமாக பாராளுமன்றத்தில் அது நிறைவேற்றப்பட்டு அதன் மூலமாக தான் அதை கொண்டு வர முடியும். எதன் அடிப்படையில் இழக்கிறோமோ அதே அடிப்படையில் தான் கொண்டு வரவும் முடியும் என்பதை சட்டம் வலிமையாக எடுத்துச் சொல்லுகிறது. அப்ப இந்தியாவில் 6 மாநிலங்களில் மட்டுமே சட்ட மேலவை இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்தில் சட்ட மேலவையும் சட்ட கீழவையும் தன் தன் பணிகளை சிறப்பாக செயல்படுத்தினால் மக்களாட்சி உயர்ந்த இடத்தில் இருக்கும் என்பது சால சிறந்த கருத்தாக இருக்கின்றது. சில நேரங்களில் கீழவை மட்டும் வைத்துக்கொண்டு அத்தகைய பணிகளை சிறப்பாக செய்ய முடியுமென்றால் அந்த இடத்தில் மேலவை தேவைப்படாததாக இருக்கின்றது.
இந்தியாவில் 6 மாநிலங்கள் மட்டுமே சட்ட மேலவை அமைந்துள்ளது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. அப்ப இந்த சட்ட மேலவை என்பது ஆந்திர பிரதேசத்தில் இருக்கின்றது, பீகாரில் இருக்கின்றது, கர்நாடக மாநிலத்தில் உள்ளது, மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ளது, தெலுங்கானா மாநிலத்தில் உள்ளது, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ளது. இந்த 6 மாநிலங்களில் உள்ளது. உங்களுடைய பாட கேள்விகளாக கேட்கும் பொழுது சட்ட மேலவையில் இந்தியாவில் எத்தனை இடங்களில் உள்ளது என்று கேட்டால் 6 இடங்களில் உள்ளது. எந்த ஊர்கள் என்று கேட்டால் ஆந்திரா, பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரம், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம் என்று நம்மால் சொல்லக்கூடிய அளவில் இருக்க வேண்டும். இந்த சட்ட மேலவை என்பது ஆந்திர பிரதேசத்தில் 58 உறுப்பினர்களை கொண்டதாக இருக்கின்றது. பீகாரில் 75 உறுப்பினர்களை கொண்டதாக இருக்கின்றது. கர்நாடகத்தில் 75 உறுப்பினர்களை கொண்டதாக இருக்கின்றது. மகாராஷ்டிரத்தில் 78 உறுப்பினர்களை கொண்டதாக இருக்கிறது. தெலுங்கானாவில் 40 உறுப்பினர்களை கொண்டதாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் 100 இடங்களை கொண்ட 100 உறுப்பினர்களை கொண்டதாக இருக்கிறது. ஆக இந்தியாவில் சட்ட மேலவை அதிகம் உள்ள உறுப்பினர் உள்ள மாநிலம் அப்படின்னு கேட்டால் அது உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் மிக குறைவான சட்ட மேலவை கொண்ட உறுப்பினர்கள் அப்படின்னு கேட்டால் அது தெலுங்கானா, மொத்தம் 40 உறுப்பினர்கள் என்று நாம் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஆக இன்றும் சில இடங்களில் சட்ட மேலவை சிறப்பாக செயல்படுகிறது என்பதற்கு இத்தகைய உதாரணங்கள். ஆக மாநிலங்களினுடைய பெயர்களை பார்க்கும் பொழுது ஆந்திர பிரதேசத்தில் சட்ட கீழவை 175 உறுப்பினர்களையும் சட்டமன்ற மேலவை 58 உறுப்பினர்களையும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று பீகாரில் சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள் 243 உறுப்பினர்களையும் சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் 75 உறுப்பினர்களையும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். கர்நாடகத்தில் 224 சட்ட கீழவை உறுப்பினர்களையும் 75 சட்ட மேலவை உறுப்பினர்களையும் கொண்டவர்களாக இருக்கிறார். ஆக பீகாரும் கர்நாடகாவும் ஒரே சம அளவில் சட்ட மேலவை உறுப்பினர்களை கொண்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிரத்தில் 78 உறுப்பினர்களை சட்ட மேலவைக்காகவும் சட்ட கீழவைக்கு 288 உறுப்பினர்களையும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆந்திராவிலிருந்து பிரிக்கப்பட்ட புதிய மாநிலமான தெலுங்கானா மாநிலத்தில் 119 கீழவை உறுப்பினர்களையும் சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் 40ஐயும் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆக இந்த பாடத்தில் இந்த சட்டமன்ற கீழவை மேலவை உறுப்பினர்களை அதிகமும் குறைவும் என்று பார்க்கும் பொழுது உத்தரப்பிரதேசத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை மிக அதிக அளவில் 403 உறுப்பினர்களையும் சட்ட மேலவை 100 உறுப்பினர்களையும் கொண்டதாக இருக்கின்றது. ஆக ஒரு மாநிலத்துடைய அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமானது உத்தரப்பிரதேசமாகவும், அதே போன்று சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களும் உத்தரப்பிரதேசம் 100 உறுப்பினர்களை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இதே பதிலே தான் சட்டமன்ற உறுப்பினர்களில் எண்ணிக்கை குறைவாக உள்ளவர்கள், அதாவது சட்டமன்ற கீழவையில் எண்ணிக்கையில் குறைவாக உள்ளவர்கள் தெலுங்கானாவில் 119 உறுப்பினர்களையும் சட்டமன்ற மேலவை தெலுங்கானாவில் குறைந்தபட்சம் 40 உறுப்பினர்களையும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த பாடத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்றால் அதிக உறுப்பினர்கள் எந்த மாநிலத்திலிருந்தும், அதிக உறுப்பினர்கள் மேலவைக்கு எந்த மாநிலத்திலிருந்தும், கீழவைக்கு எந்த மாநிலத்திலிருந்தும் நாம் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அதே வகையில்தான் குறைந்த உறுப்பினர்கள் கீழவைக்கும் மேலவைக்கும் எந்த மாநிலத்தை சார்ந்தவராக இருக்கிறார் என்பதை ஒரு கேள்வியால் நம்மால் பதில் சொல்ல முடிகிறது. அதே போன்று அதிகபட்ச சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள் உத்தரப்பிரதேசத்தில் 403 உறுப்பினர்கள் தான் இந்தியாவிலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றமாக இருக்கின்றது. அதுக்கு அடுத்த அளவில் மேற்கு வங்காளம் 294 உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றது. மூன்றாவதாக மகாராஷ்டிரம் 288 உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றது. 4 பீகார் 243 உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றது. 5 தமிழ்நாடு 234 உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றது. மாநில சட்டமன்றம் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பகுதியில் எந்த பகுதியில் வருகின்றது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது பகுதி 6 என்று நாம் பதில் சொல்ல வேண்டிய கூடிய வகையில் இருக்கின்றோம். இந்த 6 வந்து ரோமன் லெட்டர் 6 அப்படின்ற வகையில் இருக்கும். இந்த சட்டமன்றத்தை எத்தகைய பிரிவுகளில் உள்ளடக்கி இருக்கின்றது? 168 முதல் 213 குறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக ஒரு சட்டமன்றத்தை பொதுவாகவும் மாநில சட்டமன்ற அதிகாரிகளுடைய பிரிவுகளாகவும் செயல்முறை நடைமுறை பிரிவுகளாகவும் ஒரு உறுப்பினருடைய தகுதிகளாகவும் மாநில சட்டமன்றத்தினுடைய அதிகாரங்கள் அதை பற்றியும் சட்டமன்றத்துடைய வழிமுறைகளை பற்றியும் நிதி விவகாரங்களை பற்றியும் பொதுவான வழிமுறைகளை பற்றியும் ஒரு ஆளுநருக்கான சட்ட அதிகாரத்தை பற்றியும் மிக முக்கியத்துவமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக ஒரு சட்டமன்றமானது ஒரு ஆளுநர் மற்றும் ஓரவை சட்டமன்றமாக இருக்கலாம் அல்லது இரவை சட்டமன்றமாக இருப்பின் சட்ட பேரவை மற்றும் சட்ட மேலவையாக இருக்கின்றது. ஆக ஆரம்ப காலத்தில் இந்த சட்டமன்றம் தொடங்கப்பட்டு சட்ட மேலவை தொடங்கப்பட்டு பின்னால் சட்ட பேரவை தொடங்கப்பட்டிருக்கின்றது என்ற வரலாற்றை சம்பவத்தை நாம் உணரும் போதுதான் நமக்கு தெரிய வருகின்றது. ஆக ஒரு சட்டப்பேரவை என்பது ஒரு சட்டமன்றமாக அல்லது சட்ட மன்றத்துடைய கீழவையாக இங்கே செயல்படுகிறது. ஒரு மாநிலத்துடைய உண்மையான அதிகாரத்தை ஒரு குவியலாக அங்கு இருக்கப்படுகிறது. அந்த அதிகாரத்தை துறை சார்ந்த அமைச்சர்கள் மூலம் அந்த அதிகாரம் பிரிக்கப்பட்டு அந்த துறை வாரியாக அந்த அதிகாரம் செயல்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அப்ப சட்டப்பேரவையுடைய உறுப்பினர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இவங்க இந்த உறுப்பினர்கள் வந்து வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்ப ஒரு சட்டமன்றத்துக்கு குறைஞ்சபட்சம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எத்தனை உறுப்பினர்கள் இருக்கணும்னா குறைஞ்சது ஒரு 60 உறுப்பினர்களாக இருக்கணும். அதிகபட்சமாக 500க்கு மிகாமல் இருக்கணும். இதெல்லாம் ஒரு மக்கள் தொகையின் அடிப்படையில் ஒரு சட்டம் வகுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த சட்டத்தை நம்ம ஒரு ஓரவை சட்டமன்றமாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. 234 தொகுதியிலிருந்து மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருடைய பிரதிநிதிகளாக ஒரு சட்டமன்றத்தில் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் தன்னோட கருத்துக்களை சொல்வதற்கும் ஒரு கொள்கை வடிவாக கொள்கை வடிவை எடுப்பதற்கும் தகுந்த ஆலோசனை சொல்லுவதற்கும் அவருடைய சட்டமன்ற தொகுதிகளுக்கு நல்ல பல திட்டங்களை வகுத்து கொடுப்பதற்கும் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் 234 பேர்கள் அவருக்குன்னு சில தகுதிகளை வகுத்திருக்கிறார்கள். அந்த தகுதிகள் பார்த்தோமானால் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அதே போன்று அவர் 25 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் என்ற ஒரு தகுதியினை வழங்கியிருக்கிறார்கள். இவருடைய பதவி காலமானது 5 ஆண்டுகள். இந்த 5 ஆண்டுகள் முடியும் வரை அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பார்கள்.
ஆக அந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ஒரு ஆட்சி கலைக்கப்படலாம், அல்ல ஆட்சியை அவர்கள் தன்னுடைய பொறுப்புகளை விலக்கிக் கொள்ளலாம். அப்படி ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அனைவரும் பதவி இழக்க நேரிடுகிறது. அப்போ ஒரு சட்டப்பேரவையுடைய அதிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு மாநில பட்டியலாக இருக்கட்டும், ஒரு மாநிலத்தில் பட்டியலுக்குன்னு சில துறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதேமாதிரி ஒரு மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து சில துறைகளில் ஒன்றாக சேர்ந்து அங்கே பணியாற்ற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்போ ஒரு மாநில பட்டியலுக்கும் ஒரு பொது பட்டியலுக்கும் உள்ள துறைகளில் சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு அல்லது ஒரு அரசாங்கத்தை கலைக்குவதற்கான அதிகாரம் சட்டப்பேரவைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு மாநிலத்துடைய நிதிகளை கட்டுப்படுத்துவதற்கும் ஒரு திட்டங்களை வகுப்பதற்கும் அதற்கான காரண காரியங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சபாநாயகரா, ஒரு சட்டமன்றத்தோட சபாநாயகராக இருக்கட்டும், ஒரு துணை சபாநாயகராக இருக்கட்டும், அந்த சட்டமன்ற உறுப்பினர்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு அவையை சிறப்பாக நடத்துவதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு இந்திய குடியரசுத் தலைவரினுடைய தேர்தலில் ஒரு முக்கிய பங்கு சட்டமன்ற உறுப்பினருடைய பங்கு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதே போன்று பண மசோதா இருக்கட்டும், அல்லது அறிமுகப்படுத்துதலாக இருக்கட்டும், அல்லது ஒரு பண மசோதா நிறைவேற்றதா இருக்கலாம், இதெல்லாம் வந்து ஒரு சட்டமன்றத்தோட அதிகாரங்களாக பார்க்கப்படுகிறது. ஆளும் அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கும் இந்த சட்டமன்ற அதிகாரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் துணை புரிகிறது. சட்டமன்றத்தை பார்க்கும்போது ஒரு முதலமைச்சர் பணியாக இருக்கட்டும், ஒரு அமைச்சர்களுடைய செயல்பாடாக இருக்கட்டும், ஒரு சட்டமன்றத்தை மிக இயல்பாக எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு சபாநாயகராக இருக்கட்டும், அல்லது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், இவங்களுடைய முக்கியத்துவத்தெல்லாம் இந்த சட்டமன்றத்தில் தான் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ இவங்களுக்கான ஒரு பதவியை ஏற்படுத்தி அந்த பதவியை எப்படி செயல்படுத்தலாம், ஒரு பதவியை எப்படி இழக்க நேரிடலாம் போன்ற நடவடிக்கைகள் எல்லாமே மிக விரிவாக விளக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு சட்டமன்ற அவையை முழுமையாக செயல்படுத்துவதற்கு ஒரு குறைந்தபட்ச அளவு உறுப்பினர்கள் நம்மள்கிட்ட இருந்திருக்கணும். அப்படி ஒரு குறைந்தபட்ச உறுப்பினர்கள் அன்னைக்கு வரலன்னா அன்னைக்கு சட்டமன்ற கூட்டத்தை நடத்துவது ஒரு சட்ட சபாநாயகருடைய ஒரு முடிவாக இருக்கும். அவர் ஒத்துவைக்கலாம், இல்லை நடத்தாமல் இருக்கலாம். இதெல்லாம் வந்து அவர் எடுக்கிற ஒரு முடிவாக இருக்கலாம். ஒரு அவை உறுப்பினர்களை உரிமையை ஒரு அவையில் அவங்க சட்டமன்ற சார்ந்த ஒரு கேள்வியாக இருக்கட்டும், இல்லை அது பொது ஒரு கேள்வியாக இருக்கலாம், அந்த கேள்விகளை எழுப்பதற்கும் அந்த கேள்விகள் மூலமாக பதில்களை தெளிவுபடுத்துவதற்கும் அவர்களுக்கு உரிமைகள் வழங்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி சலுகைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த சலுகை கூட சில பாதுகாப்புகளும் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
அப்போ ஒரு மசோதா ஒரு பண மசோதாவா இல்லையா என்றதெல்லாம் முடிவு செய்கிறது அந்த அதிகாரங்கள்லாம் யாருக்கு இருக்குன்னா ஒரு சபாநாயகருக்கு இருக்குது. அப்போ அந்த சபாநாயகருக்கு சம வாய்ப்பு ஏற்படும் போது ஒரு அவையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருது, ஒரு சட்ட நகலை விவாதிச்சு ஏற்படுத்துகிறாங்க. அப்படி ஏற்படுத்தும் பொழுது ஒரு சட்டமன்றத்தில் 2/3 மெஜாரிட்டி, அப்போ பெரும்பான்மை ஓட்டு இருந்ததுனால் அதை வந்து பரிசீலிக்கப்பட்டு அது ஆளுநருக்கு அனுப்பப்படும். அப்படி அந்த மாதிரி அனுப்பப்படும் பொழுது நம்முடைய அவையில் ஒரு சம அளவில் எதிர்கட்சி அளவிலும் சரி ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் மத்தியிலும் சரி சம அளவில் உறுப்பினர்கள் இருந்தால், ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் ஓட்டெடுப்பில் சம அளவில் இருந்தால் அந்த இடத்துல மட்டும் நமக்கு வந்து யார் வருவாங்க? சபாநாயகர் வந்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல வருவார். அந்த நேரங்கள் மட்டும்தான் ஒரு சபாநாயகர் ஒரு அமைச்சரவையில் ஒரு ஆளும் ஆட்சியில் அவர்களால் ஓட்டு போட முடியும். அந்த ஓட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். அவர் எந்த பக்கம் ஓட்டு போட்டாலும் அந்த சட்டம் ஆதரிக்கிறது அல்லது அந்த சட்டம் தோற்று போகிறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது. ஆக ஒரு சபாநாயகர் கட்சி தாவல் தடை சட்டத்தின் மூலம் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தகுதி இழக்கும் செய்யும் அதிகாரம் அவருக்கு தனிப்பட்ட முறையில் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சட்டப்பேரவை சபாநாயகர் போன்று துணை சபாநாயகரையும் தேர்ந்தெடுக்க அதிகாரம் வழங்கப்பட்டிருக்குது. அப்போ ஒரு சட்டப்பேரவையுடைய சபாநாயகர் அன்னைக்கு அவைக்கு வரலன்னா அந்த அந்த அவையை ஒரு துணை சபாநாயகர் எடுத்து செல்லலாம். இல்லை ஒரு சட்டப்பேரவையோட சபாநாயகர் தன்னோட பதவியை ராஜினாமா செய்தாலோ அல்லது அந்த பதவியை வந்து துணை சபாநாயகர் அதை எடுத்து செயல்படுத்துவார் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு. ஆக இதற்கெல்லாம் என்னன்னா ஒரு ஜனநாயக முறைப்படியில் அனைவருக்கும் ஒரு அதிகார பரவலமயமாக்குவதற்காக ஒரு அதிகாரத்தை ஒரு சட்டமன்றத்தில் ஒரு முதலமைச்சர், ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ஒரு அமைச்சரவை, ஒரு சபாநாயகர், அந்த அமைச்சரவையில் மூன்று விதமான அமைச்சர் அமைப்புகள் இருக்கின்றன. இவை எல்லாம் எதற்கு ஒன்றாக இருக்கிறது என்றால் ஒரு சட்டமன்றம் இயல்பாக சிறப்பாக செயல்பட வேண்டும், அதிகார குவியலை தடுக்க வேண்டும், ஒரு முழுமையான ஜனநாயகத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும், எல்லா நாடுகளுக்கும் ஒரு முன்மாதிரியான வடிவத்தை ஏற்படுத்த வேண்டும். எனவே இந்த மாநில சட்டமன்றத்தின் பங்கானது அளவிற்பிரியானது. அவற்றிலிருந்து பல்வேறு கேள்விகள் கேட்பதற்கு ஒரு வழிவகையாக இருப்பதனால் இந்த பகுதிகளை மாணவர்கள் உள்வாங்கிக் கொண்டு அதை சட்ட மேலவையாக இருக்கலாம், அல்லது சட்ட கீழவையாக இருக்கலாம், அல்லது ஒரு முதலமைச்சராக இருக்கலாம், அல்லது ஒரு சபாநாயகராக இருக்கலாம், ஒரு அமைச்சரவை குழுக்களாக இருக்கலாம், அல்லது சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்கலாம். இந்த அடிப்படையில் எந்த கேள்விகள் கேட்டால் உங்களால் மிக எளிதாக பதில் சொல்ல முடியும். அதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் மிக ஏதுவாக தத்தம் சட்டம் பிரிவுகளை பிரித்து அதை வழிமுறை செய்துள்ளது. இந்த பாடங்களில் நம்ம ஒரு பாடத்தில் நம்மளுடைய பரீட்சையில் நமக்கு சட்டமன்றம் அப்படின்னு ஒரு பாடப்பகுதியை கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம இப்போ இதுவரையும் பார்த்ததுலேருந்து கூட இதுலேருந்து கேள்வி கேட்கலாம். இதுலேருந்து கேட்டால் உங்களால் சொல்ல முடியும். இதே கேள்வி ஒரு பொது அறிவு கேள்வியாக கேட்குறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, இப்போ ரீசண்டாக தமிழக சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற இது எத்தனாவது பொது தேர்தல் ஆகும்? 16வது சட்டமன்ற தேர்தல் ஆகும். இந்த 16வது சட்டமன்ற தேர்தலில் என்ன, எந்த கட்சி பெரும்பான்மையாக ஆளுங்கட்சியாக பொறுப்பேற்றிருக்குது? இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிகமான வாக்கு வங்கி, அதிகமான வாக்காளர்களை பதிவு செய்த மாநிலம் வந்து தருமபுரி மாவட்டத்தை சார்ந்திருக்குது. மிக குறைவான சென்னையை பகுதியே வில்லிவாக்கம் தொகுதி சார்ந்திருக்கிறது. ஆக இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்படும் போது நமக்கு அதிலிருந்து ஒரு பதிலை சொல்லக்கூடிய வகையில் நம்ம இருக்கணும். அதே மாதிரி இந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஓட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் சேர்ந்த ஐ பெரியசாமி அவர்கள் வந்து பல ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதுக்கு தான் அவங்க தான் லீடிங் ஓட்டு. அப்போ நம்முடைய தேர்தல் ஆணையம் மிக சுதந்திரமாக ஒரு தேர்தலை நடத்தி அதில் அந்த தேர்தல் மூலமாக வேட்பாளர்கள் அதில் பங்கு பெற வச்சு மக்கள் அதில் ஓட்டு போட்டு அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு அரசாங்கத்தை, நடுநிலைமையாக ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்தி ஒரு ஆட்சியை அமைக்குவதற்கு மாநிலத்தில் முழு சுதந்திரமாக நடைபெறுகிறது. அதன் மூலமாகத்தான் 16வது சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று ஒரு ஆட்சி அமைந்துள்ளது. இதில் எத்தனாவது சட்டமன்ற தேர்தல் அப்படின்று கேட்டால் உங்களால் பதில் சொல்லக்கூடிய அளவில் இருக்கணும். இதுதான் இந்த பாடத்தோடைய மிக முக்கிய சாராம்சமாகும். நன்றி.